israel பிஸ்தாவாகத்தான் இருக்கணும் அந்த ஏரியாவில். மற்றொரு அரபு நாட்டோட கை இல்லாட்டினா ஒரு இஸ்லாமிய நாட்டோட கை ஓங்கிடக்கூடாது அப்படின்றதுல மேற்கத்திய நாடுகள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் இருக்குல்ல, அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக தான் நாம் இன்னைக்கு இந்த கான்ஃப்ளிக்டை நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. israel என்ன சொல்லுது அப்படின்னா, விட்டுட்டா ஈரானை விட்டுட்டா இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து அவங்க வந்து நியூக்ளியர் வெப்பனை உருவாக்கிடுவாங்க, அதற்கான முயற்சியில ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க, அதை இப்போவே நாம அழிச்சிடணும் அப்படின்றதுதான் israel இனுடைய வாதம் இருக்கு.
ஆனா இன் ஜெனரல் எல்லா கண்ட்ரியும் ஒரு நியூக்ளியர் வெப்பன் வச்சிருக்காங்க தானே எல்லாருமே? Almost.
எல்லா கண்ட்ரியும் கிடையாது. உலகத்துல ஒட்டுமொத்தமா பார்க்க போனா அறிவிக்கப்பட்டதுன்னா அஞ்சு நாட்டில் தான் நியூக்ளியர் வெப்பன் இருக்கு.
Okay.
அறிவிக்கப்படாம ஒரு ரெண்டு நாடை சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். யாருக்கிட்டையும் Nuclear வெப்பன்லாம் கிடையாது.
North Korea.
நியூக்ளியர் டெக்னாலஜி அவங்க கன்ஸ்ட்ரக்டிவான பர்பஸ்க்கு யூஸ் பண்றாங்க. மின்சாரம் தயாரிப்பு, மருத்துவ தேவை, இது மாதிரியான விஷயங்களுக்கு பயன்படுத்துறாங்க. மற்றபடி வெப்பனா, அதாவது அணுகுண்டாக வைத்திருப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா America, England, Russia, India, Pakistan, North Korea, Israel கிட்ட இருக்கா இல்லையான்னு தெரியாம இருக்குது அங்க.
North Korea.
அப்புறம் இதற்கான முயற்சியில யாரும் ஈடுபட்டுட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா iran ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி தான். மற்றபடி மற்ற நாடுகள்லாம் வந்து நியூக்ளியர் எனர்ஜியை யூஸ் பண்றது, நியூக்ளியர் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி எனர்ஜி கிரியேட் பண்றது, மெடிக்கல் பர்பஸ், அந்த மாதிரியான விஷயங்களுக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க. அப்போ இதை சொல்லக்கூடிய நாட்டுக்கிட்ட நியூக்ளியர் வெப்பன் இருக்கா? அதாவது iran வந்து நியூக்ளியர் வெப்பனை உருவாக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லக்கூடிய நாட்டுக்கிட்ட நியூக்ளியர் வெப்பன் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களுடைய பாலிசியே நாங்க இருக்குன்னு சொல்ல மாட்டோம், இல்லைன்னு சொல்ல மாட்டோம்.